ஆனால் இந்த பிரச்சனையில் வந்து முதலமைச்சர் வந்து இந்த கோரிக்கை போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் போது ஏதாவது ஒரு வகையில் அவருடைய தலையீடு இருந்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா அது இருந்ததுன்னா கிட்டத்தட்ட எந்த அளவுக்கு வந்து ஒரு சூழலுக்கு போயிருக்காதோ தோணுது. இப்போ ஒரு அறிவித்திருக்க அறிவிப்புலாம் என்ன ஆகுதுன்னா, அவங்களோட ஆட்சிக்கு ஏற்பட்ட அவப்பேரை டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடத்துக்கு இடம் மாதிரியான இடத்துக்கு அது போயிருக்கிறா பார்க்கலாம். அதில் நல்ல சில திட்டங்களை அவர் அறிவித்திருந்தா கூட அது போராட்டத்தினுடைய அந்த விஷயங்களை வந்து முன்வைத்திருக்குன்னு பார்க்குறேன். ஒன்று. இரண்டாவது, இது கோரிக்கை என்ன என்பது நம்ம தெளிவாகணும். நீங்கள் நம்முடைய சென்னை மாநகராட்சி வந்து உங்களுக்கு வந்து பிரிட்டிஷ் பீரியட்லேருந்து இருக்கக்கூடிய மாநகராட்சி. ஆக்சுவலாக சென்னை மாநகராட்சியுடைய கான்ஸ்டியூஷனை பார்த்தீங்கன்னா லண்டன் மாநகராட்சியோட ஒப்பீடு தான். ஸோ ஏன்னா நம்ம பிரிட்டிஷ் அடிமையாக இருக்கும்போது மாநகராட்சியினுடைய அடிப்படை பார்த்தீங்கன்னா தூய்மை, சுகாதாரம், குடிநீர், கழிவுநீர் இதெல்லாம் கொடுப்பது என்பதுதான் மாநகராட்சியினுடைய அடிப்படை வேலைகள். ஆனால் இந்த மாநகராட்சியினுடைய அடிப்படை கட்டமைப்புகள் விடுதலை அடைந்த இந்தியாவில் கூட அது நடந்தது. பட் கடந்த 40 ஆண்டு காலமாக தாராளமயமாக்கல் கொள்கை வந்தோன்னே எல்லாமே ப்ரைவேட்டைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
Greens traditional face wash use பண்ணு. இது நமக்கு தரும் பிரைட் அண்ட் க்ளோயிங் ஸ்கின் நேச்சுரலா.
Greens Traditional Face Wash.